இனிமே இங்க நான் தான் ரங்கராய சக்திவேல்.
இருந்துட்டு போ.
ஹலோ welcome, நானும் உங்கள் ரோபின், அன்பின் காதலன். என்ன மக்களை எப்படி இருக்கீங்க? எஸ், நாம இன்னைக்கு பார்க்க போற படம் ஆண்டவர் உலகநாயகன் கமலஹாசன், திரிஷா, அபிராமி, நாசர், சிலம்பரசன் இப்படி பல பேரோட நடிப்புல இசைப்புயல் ஏ ஆர் ரஹ்மானோட இசையில இயக்குனர் மணிரத்னத்தோட இயக்கத்துல வெளிவந்திருக்கிற தக் லைஃப். வாங்க வீடியோக்குள்ள போகல. விண்வெளி நாயகா சோழிய முடிச்சிட்டியே.
ஓடியாங்க ஓடியாங்க சோறு ஓடுறாங்க ஓடியாங்க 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 சோறு ஓடுறாங்க ஓடியாங்க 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 சோறு ஓடுறாங்க ஓடியாங்க.
தக் லைஃப் தக் லைஃப் படத்தோட கதை என்ன என்னன்னு நான் சொல்லுவேன். ஆக்சுவலி நீங்கள் பார்க்குறீங்களே, இந்த மீம் கிரியேட்டரோட மீம் தான் இந்த படம்னு சொன்னால் நம்புவீங்களா? கொடுமை. ஆக்சுவலி படத்தோட மிகப்பெரிய பலம் அப்படின்னு நம்ம எப்பயுமே பேச போகிற ஒன்று இருக்குது. பட் ஆனால் அதை ஒன்றும் நான் இப்போ பேச போகிறது கிடையாது. ஏன்னா படத்தில் அவ்வளோ கிளீஷேஸ், அவ்வளோ நெகட்டிவிட்டிஸ், அவ்வளோ என்ன சொல்கிறது, கனெக்டே ஆகாத விஷயங்கள். உண்மையிலேயே மணிரத்னம் தான் இந்த படத்தை எடுத்தாரா? இந்த படத்துக்கு அவர் தான் ஸ்க்ரீன் பிளே எழுதினாரா? இல்லை கமலஹாசன் உண்மையாக அந்த ஸ்க்ரீன் பிளேலாம் வெரிஃபை பண்ணாரா? எனக்கு என்னோட கேள்வி என்னன்னா, இந்த படத்தை நீங்கள் போட்டு பார்த்துருப்பீங்க, நீங்கள் போட்டு பார்த்துருப்பீங்க, பல தடவை பார்த்துருப்பீங்க. பல தடவை பார்க்கும்போது கூட உங்களுக்கு தோணவே இல்லையா நம்ம ஆடியன்ஸ்க்கு இது கனெக்ட் ஆகுமா ஆகாதா அப்படின்னு? ஏன்னா ஃபஸ்ட் ஹாஃபில் ஆடியன்ஸ் வந்து ஃபஸ்ட் எஃப்டிஎஃப்எஸ் ஷோவில் உட்காந்துருக்கேன். ஸோ ஆடியன்ஸ் எப்படி இருப்பான், நான் எந்த மைண்ட்ஸில் இருப்பேன்? அந்த இன்ட்ரோ, கமலோட இன்ட்ரோ, த்ரிஷாவோட இன்ட்ரோ, சிம்புவோட இன்ட்ரோ, ஏன் நாசரோட இன்ட்ரோ, எல்லாத்துக்கும் ஆடியன்ஸ் கத்துறான் சார், கத்துறான், உயிரை கொடுத்து கத்துறான். ஏன் கத்துறான்? அதுக்கடுத்து வர்ற சீனில் பட்டையை கிளப்பியிருப்பாங்க, வெறித்தனமாக ஸ்க்ரீன் பிளே இருக்கும், சும்மா அப்படியே கூஸ் பம்ஸ் மூமெண்ட்டாக இருக்கும் தானே. ஆனால் நீ என்ன பண்ணிருக்கீங்க, இவர் நீ கத்தி கத்தி உன் தொண்டைக்கு ஏதாச்சும் ப்ராப்ளம் வந்து நாளைக்கு ஆப்ரேஷன் பண்ணுற நிலமை வந்துச்சுன்னா நீ என்னை தான் திட்டுவ. அதனால நான் ஒரு மொக்க சீனை போடுறேன், நீ அமைதியாக படத்தை பாரு, அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி எடுத்து வச்சிருக்கீங்க. நியாயமா? ப்ளீஸ் ரொம்ப அடர்த்தியாக இருக்கும், நல்லா இல்லைன்னா சொல்லுங்கள், ட்ரிம் பண்ணுறேன். எஸ், படத்தோட முக்கியமான விஷயமே அந்த மீசை, தாடி, சிம்புவோட அந்த கேரக்டரைசேஷன், அந்த கமலோட கேரக்டரைசேஷன், த்ரிஷாவோட கேரக்டரைசேஷன் தான். ஸோ அந்த கேரக்டரைசேஷன் நம்ம எப்படி எதிர்பார்த்துருப்போம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. பட் இங்கே கேரக்டரைசேஷன் அப்படின்லாம் கிடையாது. சிம்பிளாக அவங்க வர்றாங்க, போகிறாங்க, செய்கிறாங்க, இவ்வளோதான். யாரை செய்கிறாங்க? ஆடியன்ஸை.
அதாவது அபிராமி ஸோ ஸோ தன்னோட பொண்டாட்டிக்கே தெரியுது தன்னோட கமல் ஒரு பெண்கள் விஷயத்துல வீக்கானவன் அப்படின்னு ஒரு விஷயம் தெரியுது. ஆனால் அதை இந்த அளவுக்கு கேவலமாக காட்டணுமா? அதாவது அந்த பையன் அண்ணன் அண்ணன்றான், சின்னவர் அப்படின்றவர் அண்ணன் அண்ணன்றான். அந்த வடிவேல் படத்தில் ஒன்று ஒரு டைலாக் வரும், தம்பி பொண்டாட்டி தாம் பொண்டாட்டி மாதிரி, அண்ணன் பொண்டாட்டி அரை பொண்டாட்டி மாதிரி அப்படின்ற மாதிரி கூச்சமே படாமல் நீ என் கூட வந்தே ஆகணும் அப்படின்னு சிம்பு கேட்குறாப்புல. யாரு? தன்னோட அண்ணன் கூட இருந்த செட்டப்பு தான். நல்ல வேலை இதில் ஒரு நல்ல விஷயம் இருக்குது. என்னன்னா, இந்த கவுண்டமணி செந்தில் காமெடியில் கராட்டே காமெடியில் வரும்ல, அண்ணே இந்த காரை வச்சு இந்த சொப்பன சுந்தரி இப்போ யாருன்னே வச்சிருக்கா அப்படின்ற மாதிரி ஆடியன்ஸ் கேட்டக்கூடாதுன்றதுக்காகவே திரிசாவை போட்டு தள்ள போட்டு தள்ளுறது திரைக்கதையோட மிகப்பெரிய பலம்னு சொல்லலாம். பட் ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு சீன் வைக்கிறாங்க, நீ என்னைய கொல்லு நீ என்னைய கொல்லு அப்படின்னு. இங்கேருந்து ஆடியன்ஸ் கத்துறான், டேய் எங்களை கொன்றுங்கடா எங்களை கொன்றுங்க அப்படின்னு. அதாவது இவரோட பாயிண்ட் ஆஃப் வியூல என்ன சொல்ல வர்றார், ஒரு ஆம்பளை தன்னோட பொண்டாட்டி நேர்மையாகவே இருந்து தான் ஒரு செட்டப் வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னாலுமே அதை அந்த பொண்டாட்டி ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னா அது சரி, அது அவங்களுக்குள்ள இருக்க அந்நியம் அந்நியம் அப்படின்னு சொல்ல வராரா? இல்லை என்ன செட்டப் வச்சுக்கிட்டாலும் அந்த செட்டப்பை தூரமாக தான் வச்சுக்கணும், பொண்டாட்டி தான் பக்கத்தில் வச்சுக்கணும், அப்படி பக்கத்தில் வைக்காம நீ செட்டப்பை தேடி போன அப்படின்னா பொண்டாட்டி இப்படி ஆயிரும் அப்படின்னு சொல்ல வராரா? இல்லை நீ என்னதான் திருந்தணும்னு நினைக்கும் போது சரி ஓகே செட்டப்பையும் தனியாக வாழ வச்சு சா சாவும் வாழ வச்சு பார்ப்போமே அப்படின்னு ஆசைப்பட்டா செட்டப் செத்துருன்னு சொல்றாரா? இங்க என்ன சொல்ல வர்றார்? அதுதான் முக்கியமான கேள்வி. இது இன்னொரு என்ன சொல்றது, சிம்புவோட கேரக்டர்ஸை நம்ம எப்படி எதிர்பார்த்துருப்போம்? அது வந்து அந்த இன்ட்ரோ சீனுக்கு அவ்வளோ பயங்கரமாக கத்தி ஒரு கூஸ்பம்ஸ் மூமெண்ட்ஸ் வருது கிரியேட் பண்ணுறோம்ல, இப்போ அடுத்தடுத்த சீன் எப்படி இருக்கணும்னு ஆடியன்ஸ் எதிர்பார்த்துருப்பான். சும்மா இன்ட்ரோல் போடுவோம் இங்கன்னா அதான் ரங்க ராஜ சக்தி அப்படின்னு கத்துனா கீழே ஆடியன்ஸ் என்ன சொல்றான், இருந்துட்டு போடா இருந்துட்டு போ அப்படின்னு தான் சொல்றான். படத்தோட மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் ரவியோட கேமரா. ஆக்சுவலாக அந்த மொதல் வர ஃப்ளாஷ்பேக் நைன்டி சிக்ஸ் நடக்கிற சீன்ஸை பிளாக் அண்ட் ஒயிட்லேயே காட்டுறது வந்து படத்தோட மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. அதில் ஒரு சீன் வரும், இப்படி தான் நடந்துச்சா அப்படியே அந்த பையன் கேட்பாப்புல, அப்படியே வச்சுக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இதை இங்கேயே போட்டு மூடி புதைச்சிருவோம் அப்படின்னு வரல. அந்த மாதிரி தான் எவன்லாம் படம் பார்த்துட்டு வந்தானோ அவன்லாம் மனசோட அங்கேயே புதைச்சிருப்பான். தக் லைஃப்னு ஒரு படம் பார்த்தேன் அப்படின்றத அங்கேயே புதைச்சிருப்பான். நீங்கள் கேட்டால் கூட வாயை திறக்க மாட்டான். ஏன்னா நான் உண்மையிலேயே ஆடியன்ஸோட ரிவ்யூ தான் போட்டிருக்கேன், மனசாட்சியோட தான் போட்டிருக்கேன். அங்கே வந்து என் அம்மா அப்பா பற்றி கேவலமாக பேசுகிறாங்க. நான் என்ன பாவம் பண்ணேன்? எங்கள் அம்மா அப்பா என்ன பாவம் பண்ணாங்க? காசு கொடுத்து பார்த்தேன்னு சொல்கிறான். நானா சொன்னேன்? நானும் காசு கொடுத்து பார்த்தேன், என் மனசாட்சி இப்படி தான் சொன்னேன்.
பட் அது ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா விக்ரம் அப்படின்ற படத்தை நான் ஏழு தடவை பார்த்தேங்க தியேட்டரில். ஏழு தடவை போய் பாருங்க. ஏழு தடவை பார்த்ததுக்கான ஆட் என்ன சொல்றது ஆதாரம் இருக்கு, வீடியோவோட போட்டிருக்கேன். ஏன் பார்த்தேன் அப்படின்ற வீடியோட போட்டிருக்கேன். சும்மா ஒன்றும் பார்க்கல படத்தை தேட்டருக்கு ஏழு தடவை. உடனே தக் லைஃப் வந்து நல்லா இல்லைன்னு சொன்னோம்னா எங்கள் அம்மா அப்பா திட்டுவாங்களாம், ஒய்யால அப்படியே வச்சு செஞ்சிருவேன் பார்த்துக்க. திட்டினாலும் நான் என்ன பண்ண தெரியுமா, கோபம்லாம் பட மாட்டேன், மிக்க நன்றி அப்படிதான். ஏன்னா உங்களால் எனக்கு ஒரு வியூ கிடைக்குது, ஒரு லைக் கிடைக்குது, உங்கள் கெட்ட வார்த்தை ரீச் ஆகிறதுனால ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு பத்து வியூ போகும்னு வச்சுக்கோங்களேன், இவ்வளோதான். பட் நான் எதிர்பார்க்கறது என்ன, ஆண்டவர் அடுத்த படத்தை நல்லா கொடுக்கணுன்றதானே. எஸ், நான் தெளிவாக ஒரு விஷயம் சொல்கிறேன், இந்த படத்தை இந்தியன் டூவோட கம்பேர் பண்ணவே பண்ணாதீங்க, செருப்பா அடிவேன். நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறாங்க இந்தியன் டூவோட தோல்வியை மறைக்கத்தான் தக் லைஃப் இவ்வளோ கேவலமாக எடுத்திருக்காங்க அப்படின்னு. இல்லவே இல்லை, இந்தியன் டூ அருமையான படம், நல்ல படம். நான் ஆல்ரெடி ஏழு எட்டு வீடியோ போட்டிருக்கேன், மறுபடியும் கூட வீடியோ போடுறேன். சீரியஸ்லி இந்தியன் டூ படத்தை பற்றின தவறான கருத்தை மனுப்புலேட் மனிப்புலேட் பண்ணது வந்து மீம் கிரியேட்டர்ஸ், அந்த நெகட்டிவ் மீடியா. பட் இந்த படம் உண்மையிலேயே கேவலமாக தான் இருக்குது. மீம் கிரியேட்டர்ஸ் கிடையாது, ஒரிஜினல் ஆடியன்ஸே கேவலமாக தான் இருக்குன்றான். அதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் கிட்டத்தட்ட நமக்கு எந்த ஒரு சாயலையும் என்ன சொல்கிறது தெரியப்படுத்தலை, கிட்டத்தட்ட அப்படியே மூவ் ஆகிக்கிட்டே இருக்குது. நமக்கு அந்த திரிசா வர சீன்கள், ஆஹா நம்மால் இப்படி கில்மா பிடிச்ச ஆளா அப்படின்ற மாதிரிலாம் காட்டுற விஷயங்கள், அதுக்கப்புறம் அந்த அரசியல் சண்டை போடுறது, கான்ட்ராக்ட் டெரிட்டரி பிடிக்கிறது, அது எதுலையுமே கிளாரிட்டி இல்லைங்க. டு பி ஃப்ராங்க் கிளாரிட்டி இல்லை. அவன் அவ்வளோ பெரிய டானு, அவ்வளோ பெரிய தாதா, அவன் ஆப்போசிட்டாக இருக்கான், அவன் டீல் பேசுகிறான், எல்லாரும் சிம்புவை மதிக்கிறாங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணும்போது கிளாரிட்டி இல்லை. இதே குறிப்பாக அஞ்சு வண்ண பூவெல்லாம் ரொம்ப ஆடியன்ஸ் எதிர்பார்த்துருக்கானுங்க. அப்புறம் இந்த காலை காண வீர அதெல்லாம் ரொம்ப எதிர்பார்த்துருக்காங்க போல. பட் அப்படி ஒரு பாட்டே படத்தில் வைக்கலை. நல்ல வேளை நான் எந்த பாட்டும் கேட்கல. கேட்டுட்டு ஆஹா அற்புதமாக இருக்குது, தேட்டரில் எப்படிலாம் எடுத்திருக்க போவாரோ அப்படியே புல்லரிக்குது பாருங்க இப்போ கூட. சத்தியமாக நான் பாட்டு கேட்காதனால படத்தில் எந்த பாட்டு எங்கே வந்துச்சுட்டே தெரிலங்க. இதில் குறிப்பாக ஆர்மி மேனுக்கு போகிற வேண்டிய டக்கு டக்கு அந்த ஜெய்ஹிந்த் வரும்ல, அந்த ஒரு ஸ்டெப் ஃபோல்டர் வரும்ல, அந்த மாதிரியான பீட்டை எதுக்கு கேங்ஸ்டருக்கு போட்டாரு அப்படின்றது தெரில. குறிப்பாக ச ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து எதோட சாயலையும் காட்டலை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது செகண்ட் ஹாஃப் ஆரம்பிக்குது. லா சர்வைவா அப்படின்னு ஆரம்பிக்குது. அப்படியே பாகுபலி பனிச்சருக்கு சீனோட ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் அப்படியே போதி தர்மன் டிராவல் ஆகுது. போதி தர்மன் டிராவல் ஆகி அப்படியே இங்கே நம்ம ஊர் பக்கம் வர்றாப்புல, ஊர் பக்கம் வந்து ஒரு ஃபைட்டை வைக்கிறாப்புல. அந்த ஃபைட் எங்கே நடக்குது அப்படின்னா நம்ம அதே போதி தர்மர் பேரை நம்ம யாரு என் பேர் மறந்துட்டேன், அந்த பாட்டுக்குள்ள ஆடி இருப்பாப்புல, எம்மா எம்மா காதல் பொண்ணம்மா, அந்த ரயில்வே ஸ்டேஷனில் வச்சு ஒரு ஃபைட்டு. ஆக்சுவலாக அந்த ரயில்வே ஸ்டேஷனில் தான் நம்ம கலகல புசின்னு எடுத்தாங்க. பட் ஆனால் அதே ஃப்ரேம் வச்சு எடுத்தனால எனக்கு அந்த படத்தை ஞாபகத்துக்கு வந்துச்சு.
ஸோ அப்படியே ட்ராவல் ஆகுது. ஸோ இது படம் வந்து தக் லைஃப் கிடையாது, Vivegam part two. But Vivegam part கூட நல்லா இருக்குங்க, அவ்வளோ டீட்டெயில் இருக்குங்க, அவ்வளோ மெனக்கெட்டு இருப்பாங்க கிராஃபிக்ஸ்லலாம். இந்த படத்தில் ஏன் அப்படி பண்ணலன்னு தெரில. பட் ஒரு விஷயம் சொல்லி ஆகணும், அவங்க ஒரு வித காதலை சொல்ல வந்தாங்கல்ல, அது ஏன் அதை கூட தெளிவாக சொல்லல. அபிராமி மேலே இருக்க ஒரு காதல் இருக்குல்ல, அந்த காதலை ஏன்னா நான் சொல்லியிருப்பேன், லிப்கி சட்டி சும்மா அடிக்க மாட்டேன், அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய விஷயம் இருக்குன்னு. அதில் சொல்லுவார், வந்து வட்டியோட நாலு மடங்கு வட்டியோட வாங்கிக்கிறேன்னு சொல்லுவார். வந்து வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு போகிற அந்த தருணம், அந்த காதலுக்காக தான் இதெல்லாம் நடக்குது அப்படின்றத காட்டியிருந்தா தக் லைஃப் பயங்கர தக்கா வந்துடும். பட் அதை காட்டாம நம்ம எரிமலை ஏகாம்பரம் மாதிரி யூட்டர்ன் போட்டு டேபிளை உடச்சி ஆடியன்ஸ் மூக்கில் குத்தி ரத்தம் வர வச்சு, ஏன் சரி அவ்வளோ போராட்டத்துக்கு நடுவுலையும் ஒரு விஷயம் கண்டுபிடிக்கிறீங்க. இந்த அசோக் செல்வன்ற கேரக்டர் எதுக்கு வருது? அதுக்கு ஜோடி ஐஸ்வர்யலட்சுமின்ற ஒரு கேரக்டர் வருது. ரெண்டுமே டைவர்ஸ் ஆயிடுச்சு, ஆனால் சேர்ந்து வாழ்றாங்க. சரி, அவங்க அப்பா உயிரோட இருக்காரு, ஆனால் சேர்ந்து வந்தாங்க, ஓகே. அவங்க அப்பா என்ன செத்துட்டாங்க, அப்புறம் எப்படி ஒன்றா இருக்காங்க? அதுக்கப்புறம் கோவால போகிறாங்க, அங்கே ஒரு கொலை நடக்குது. கோவால இருந்து நான் இங்கே போறேன்றாப்புல, அத்தனைக்கு அவர் ஊசியை போட்டிருக்காங்க, மயக்க ஊசி போட்டு ஃபைட் பண்ணுறாப்புல நம்மளால. அது எவ்வளோ கூஸ் பம்ப்ஸாக காட்டியிருக்கணும். சரி ஓகே, அதே விட மயக்க ஊசியோட ஃபைட்டு போட்டாப்புல, அட்லி மயக்கம் போட்டு கொடுக்கணும். ஆனால் நான் இங்கே போகிறேன் வந்துருன்னு சொல்கிறாப்புல, சிம்பு வந்துடுறாப்புல. என்னோட கேள்வி, இவங்க கோவால இருந்து டெல்லிக்கு எப்படி உடனே போனாங்க? உண்மையிலேயே ஃப்ளைட் இருக்கா? ரெண்டு நேரத்தில் போயிடலாமா? என்னோட கேள்வி, அவ்வளோ கிழிஞ்ச சட்ட ரத்தத்தோட எப்படி விக்ரம் போனார்? சி விக்ரம் கிடையாது, கமல். அதாவது அந்த த ஐயோ யாசுக்கியா சுசுக்கி ஐயோ யபாசு வசாபாசு தெரிலங்க, கேங்ஸ்டர் எப்படி போனார்? பின்னாடி சிம்பு எப்படி போனார்? இந்த பழைய டானோட ஆள் எப்படி அங்கே வந்தான்? ஆக்சுவலாக அது காட்டியிருப்பாங்க, இவன் ஒட்டு கேட்டிருப்பான் அப்படின்ற மாதிரி காட்டியிருப்பாங்க, இவனை தூக்கிட்டு போய் உட்கார வச்சிருப்பாங்க. ஸோ இப்படிலாம் வரும்போது கடைசியில் சம்மந்தமே இல்லாமல் மறுபடியும் கண்ணாடியை மாட்டி விக்ரம் படத்தில் மாதிரி விண்வெளி நாயாடு போடுறது நியாயமா? நியாயமான்ற. இதில் இன்னொரு காமெடி, படத்தோட கிளைமேக்ஸில் இவங்களே படத்தோட ரிவ்யூவை ஒரே வார்த்தை சொல்லிப்பாங்க. அது என்ன அப்படின்றத படத்தை நல்லா கவனிச்சவங்க கமெண்ட்ல சொல்லுங்க, நான் சொல்ல மாட்டேன். சொன்னேன் அப்படின்னா ஸ்பாயிலர் ஆயிரும். ஆனால் அவங்களே ஒத்துருப்பாங்க, இது மிகப்பெரிய டேஸுடா அப்படின்னு. எஸ், படத்தில் கிளைமேக்ஸில் வர்ற கடைசி டைலாக் அதுதான் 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 அதுதான். கண்டுபிடிச்சவங்க கமெண்ட்ல சொல்லுங்கோ, நான் வெயிட் பண்றேன். எஸ், பயங்கர ஃபன்னா என்ன சொல்ல, ஜாலியாக கலாச்சி சிரிச்சு என்ஜாய் பண்ணணும் அப்படின்னா ஆண்டவர் கண்ணீஸ் இந்த படத்துக்கு தாராளமாக போகலாம். பட் குடும்பத்தோட போகிறோம், நல்ல படம் பார்க்கணும்னு எதிர்பார்க்குறவங்க நான் தடுக்க மாட்டேன். ஏன்னா இது நல்ல படம் கிடையாது. பட் பை the வே, இது நான் நான் அடிக்கடி சொல்கிற விஷயம் தான். நான் ஜஸ்ட் ரிவ்யூ பண்ணுறேன், என்னோடய வியூவை சொல்கிறேன்.
கமலை பிடிச்சவங்க, சிம்புவை பிடிச்சவங்க, நாசரை பிடிச்சவங்க, ஏஆர் ரஹ்மானை பிடிச்சவங்க, மணிரத்னத்தை பிடிச்சவங்க எல்லாரும் நான் வந்து போகாதீங்கன்னு சொல்கிறா நல்லா இருக்காது. அவங்கவுங்க போட்டும் அவங்கவுங்க படத்தை பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுறேன். அவங்கவுங்க உழைச்ச காசுல அவங்கவுங்க போகிறாங்க. என்னை நம்பி பாலா பார்த்தா கரெக்டாக சொல்லுவான்ப்பா, அவன் சொன்னால் இந்த படத்தை நம்பி போகலாம், அவன் பாதி நல்லா இருக்குன்னு சொன்னால் கூட இந்த படத்துக்கு போகலாம் அப்படின்னு இருக்காங்கல்ல, அவங்களுக்காக தான் இந்த ரிவ்யூ. ஸோ தெளிவாக சொல்லிட்டேன். ஆக்சுவலாக நிறைய பேர் அந்த மீம்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணிட்டு இருக்கீங்க ஃபேஸ்புக்கில், அங்கேயும் இன்னும் ஷேர் பண்ணுங்கள். அதை தனியாக ஒரு வீடியோவை போடுறேன். ஆக்சுவலாக ரொம்ப கெட்ட வார்த்தையெல்லாம் பேசினாங்க, த்ரிஷாவுக்காக தான் இந்த படமாடா அப்படின்னா நீங்கள் இந்த படத்தை எடுத்திருக்கவே வேணாம் மேடம் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. அதை நான் அடுத்த வீடியோவில் சொல்ல தெரியுமா. ஸோ இந்த வீடியோ இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். ஸோ இதுக்குமே இந்த படத்துக்கு போகணுமா வேணுமா வேணாமா அப்படின்றத நீங்களே முடிவு பண்ணிக்கங்க. ஏன்னா அது உங்கள் காசு, நீங்கள் தான் போக போறீங்க, போயிட்டு வந்து நீங்கள் தான் ஃபீல் பண்ண போறீங்க. ஏன்னா நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன். இருநூத்தி இருபது ரூபா. ஊ இந்த வீடியோ பிடிச்சாலும் சரி பிடிக்காட்டி சரி லைக் பண்ணுங்க. மறக்காம இந்த படத்துக்கு போலாண்டா மாப்பிள்ள, படம் வெறித்தனமா இருக்காம்டா அப்படின்னு வேணா ஏற்றி விட்டாங்கன்னா இந்த வீடியோ அவங்க ஷேர் பண்ணுங்க. குறைகள் இருந்தால் தாராளமாக கமெண்ட்ல சொல்லுங்க. ஆமாம், நிறைய குறை இருக்குது. ஸ்டுடியோவில் ஏசி போடணும், அதனால இப்போ வேர்க்குது. பட் ஏசி போடுற அளவுக்கு காசு இல்லை, வருமானமும் இல்லை. ஸோ நீங்கள் ஸ்பான்சர் பண்ணீங்கன்னா உங்கள் புண்ணியத்தில் நான் போட தயாராக தான் இருக்கேன். ஸோ அதெல்லாம் குறையாக எடுத்துக்காதீங்க. ஆடியோ நல்லா கிளியராக இருக்கா, வீடியோ நல்லா கிளாரிட்டியாக இருக்கா, அது மட்டும் சொல்லுங்கள். ஸோ மறக்காம உங்க ராபினோட நம்ம ஊர் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண தெரிவிக்க விடுங்க. அண்டல் பாபாய் சாமி ராபின் அன்பின் காதலன் விண்வெளி நாயகா வந்துட்டேமா, தூங்க போலாம். Good night, bye. மிரட்டுறா.
हुकुम टाइगर का हुकुम।